யா ரஹீம் நிகரற்ற அன்புடையோனே யா மலிக் சருவலோக மன்னவனே யா உதூஸ் மிக தூய்மையானவனே யா சலாம் சாந்தி அளிப்பவனே யா முமின் அச்சம் தீர்த்து அபயமளிப்பவனே யா முஹைமின் பராமரித்து பாதுகாப்பவனே யா அசீஸ் அனைத்தையும் மிகைப்பவனே யா ஜ்பார் அடக்கியாளும் வல்லமையுடையவனே யா முத்தகித் பெருமைக்குரியவனே சுருஷ்டிப்பவனே யா பாரி இல்லாமையிலிருந்து உண்டு பண்ணுபவனே யா முச்விர் உருவம் அமைப்பவனே யார் மிக யா யஹார் அடக்கி ஆழ்பவனே யா யாராப் மிகவும் இரணமளிப்பவனே யா பத்தா வெற்றி அளிப்பவனே யா அலீம் யாவும் அறிந்தவனே யா காபிப் அனைத்தையும் தன் பயப்படுத்திக் கொள்பவனே யா யாப் தாராளமாக கொடுப்பவனே யாஃபிவ் தாழ்த்துபவனே யாஃபியா உயர்த்துபவனே யோயிஸ் மேன்மையடைய செய்பவனே யா முசில் ஷீர்குலைப்பவனே ய சமியாள் யாவற்றையும் கேட்பவனே யா யசீர் யாவற்றையும் பார்ப்பவனே யா ஹகம் தீர்ப்பு செய்பவனே யா அதில் மீதமுடையவனே யபய் உள்ளன்புடையவனே யா ஹபீர் அனைத்தையும் உணர்ந்தவனே யா ஹலீம் அமைதியானவனே யவீம் மகத்துவமுள்ளவனே யபூர் மிக்க மன்னிப்பவனே யா ஷகூர் நன்றி பாராட்டுபவனே யா யலியு மிக்க உன்னதமானவனே கபீர் அனைத்திலும் பெரியவனே யபீவ் பேணி காப்பவனே ய முகீத் அன்னமளித்து காப்பவனே ஹசீப் கணக்கு கேட்பவனே ய ஜலீல் மாண்புமிக்கவனே ய கரீம் சங்கையானவனே யீப் கண்காணிப்பவனே ய முஜீப் முறையீட்டை ஏற்பவனே யாவாசியால் தாராளத்தன்மையுடையவனே யகீம் நுண்ணறி உடையவனே யாவதூத் உள்ளன்புமிக்கவனே மஜீத் கீர்த்தி உள்ளவனே யாபாய் தட்டி எழுப்புபவனே யா ஹக்கு உண்மையானவனே யா ரஷீத் அதிகம் நேர்வழி காட்டுபவனே يا صبور عليك بور ما يعلني نسألك يا من هو الله الذي لا إله إلا هو الرحمن الرحيم الملك القدوس السلام المؤمن المهيمن العزيز الجبار المتكبر الخالق البارئ المصور الغفار